இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய ஸ்கிரீனிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிற காரியம், அவர் உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசித்தபடியினால், நம்மை நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுத்திருக்கிறார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே ஒரு மனிதனால் பாவம் இந்த உலகத்துக்கு வந்தது. பிந்திய ஆதாமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினாலே நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. இந்த நாளில் என்னை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இது தற்செயலான காரியம் அல்ல. ஆண்டவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறபடியினால் என் மூலமா எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டும். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே கொடுக்க முடியும். ஆகையால் இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ்வதற்கு, உங்களுடைய மரண பரியந்தம் வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளில் தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திலிருந்து ஒரு காரியத்தை பார்க்க போகிறோம். நாங்கள் ஆவிக்குரியவர்களாக நடக்கும் போது, நாங்கள் ஆவிக்குரிய காரியங்களை செய்யும் போது நம்முடைய source எங்கே இருந்து நாங்கள் அந்த காரியங்களை பெற்றுக்கொள்கிறோம் என்பது முக்கிய முக்கியமான ஒரு விடயமாய் இருக்கிறது. நாங்கள் ஆவிக்குரியவர்களாக நடக்கும் போது ஆவிக்குரிய மண்டலங்களிலே ஆண்டவர் சொல்கிற ஒளிக்கும் ஒளியும் இருக்கிறது, இருளும் இருக்கிறது. நாங்கள் ஆவிக்குரியவர்களாக நடக்கும் போது நம்முடைய source எங்கே இருந்து நாங்கள் ஆவிக்குரிய காரியங்களை பெற்றுக்கொள்கிறோம்? ஒன்று ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம், அடுத்தது பிசாசிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் யாரிடத்திலிருந்து காரியத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்பது மிகவும் முக்கியமான காரியமாக இருக்கிறது. When we tap into the spiritual realm, we need to check which source are we depending on, which source, from which source we are getting the, the spiritual things. பேதுருடைய வாழ்க்கையை வைத்து இந்த காரியத்தை பார்க்கலாம். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திலே ஆண்டவர் பேதுருவை பார்த்து, சீஷர்களை பார்த்து ஒரு காரியத்தை கேட்கிறார். என்னை யார் என்று மக்கள் சொல்கிறார்கள்? அதற்கு மனுஷகுமாரனாகிய என்னை பதின் மத்தேயு பதினாறு பதிமூணு இப்படியாக சொல்கிறது. தம்முடைய சீஷர்களை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், உம்மை சிலர் யோவான் ஸ்நானகர் என்றும் சிலர் எலியா என்று அப்படியாக காரியம் போகிறது. ஆனால் பேதுரு அவனை இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்லுகிறார், பேதுரு சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக பதினாறாம் வசனம், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். அதற்கு இயேசு அவனை நோக்கி, யோவா யோனானின் யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாமிசமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற பிதா உனக்கு இதை வெளிப்படுத்தினார் என்று சொல்ல சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்கள், இந்த நேரத்திலே பேதுரு பிதாவிடத்திலிருந்து, அதாவது அவருடைய source சரியாக இருக்கிறது, ஆண்டவரிடத்திலிருந்து பிதாவிடத்திலிருந்து இந்த வெளிப்பாடை பெற்றுக்கொண்டார். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பின்பாக அந்த அத்தியாயம் அப்படியாக போகிறது. இருபத்தி ரெண்டாம் அதிக ஆண்டவர் சொல்லுகிறார், இருபத்தோராம் வசனம், தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்கிறார். எருசலேமுக்கு போக வேண்டும், என்னை கொல் நான் சிலுவையிலே மரிக்க வேண்டும், நான் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று சொல்லும் போது இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது பேதுரு அவனை அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினார். அவரோ அவனை திரும்பி திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். இந்த ரெண்டு எங்கே நாங்கள் காரியங்களை பெற்றுக் கொள்கிறோம் என்று பேதுருடைய இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் பார்க்கலாம். முதலாவது காரியத்தை அவனுக்கு கிடைத்த வெளிப்பாடு, ஒருத்தருக்கும் கிடைக்காத வெளிப்பாடு பிதாவிடத்திலிருந்து கிடைத்தது. ஆண்டவரே சொல்ற, நீ இதை பிதாவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாய். அடுத்ததாக ஒரு காரியத்தில் அவன் பேசுகிறான். இந்த காரியத்தை பேசும்போது ஆவியானவர் அவர் மூலமாக பேசுகிறார். அதே பேதுரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே பிசாசுக்காக பேச தொடங்குகிறார். அப்படி என்று சொன்னால் பிசாசுடைய காரியங்கள் அவருடைய இருதயத்திலே வந்தபடியினால் பிசாசு காரியங்களை போட்டபடியே அல்லது ஆவிக்குரிய ரீதியில் அவன் இருளின் பக்கத்திலே அவருடைய காரியங்களை இருந்து பெற்றுக்கொண்டபடியினால் தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்தித்து அந்த காரியங்களை பேசுகிறார். இன்றைய நாங்கள் சொல்லி வருகிற காரியம் இதுதான் பிரியமானவர்களே. நாங்கள் ஆவிக்குரிய ரீதியிலே வளரும் போது ரெண்டு பக்கத்திலிருந்தும் நாங்கள் காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம். தேவனிடத்திலிருந்தும் பெற்று இருள் ஒளியிலிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம், இருளின் ராஜ்யத்திலிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம், தேவனிடத்திலிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம், பிசாசிடத்திலிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம். தேவனிடத்திலிருந்து பெற்றும் நாங்கள் பேசலாம், பிசாசிடத்திலிருந்து பெற்றும் நாங்கள் பேசலாம். ஆகையால் நாங்கள் ஆவிக்குரியவர்களாக வளருகிறவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுவாயிருக்கிறது. அப்படியானால் எப்படி நாங்கள் இந்த காரியங்களை கண்டுபிடிப்பது? மிகவும் இலகு. நமக்கு வேதம் தெரிந்திருக்க வேண்டும். முதலாவதாக நாங்கள் ஆவிக்குரிய காரியங்களை ஈடுபடுவதற்கு முதலாக நாங்கள் அடிப்படையாக நமக்கு வசனம் தெரிந்திருக்க வேண்டும். அந்த வசனம் தெரிந்திருந்தால் மட்டுமே நாங்கள் பெற்றுக்கொள்கிற காரியம் இது எங்கே இருந்து, which source are we getting from the revelation, which source we are tapping in என்ற காரியங்களை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, அதிகமாக நமக்கு வேதம் தெரிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய இருதயம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஒரு காரியம் நாங்கள் ஆவிக்குரிய ரீதியிலே பெற்றுக்கொள்ளும் போது, அல்லாத ஒரு ஜெபத்திலே நாங்கள் ஆவிக்குரிய காரியங்களிலே காரியங்களை பார்க்கும் போது, வழி வரும் நமக்கு வெளிப்பாடுகள் வரும்போது, ஆண்டவர் ஆவிக்குரிய மண்டலத்திலிருந்து காரியங்களை நாங்கள் டவுன்லோட் பண்ணும் போது எங்கே இருந்து நம்முடைய source இருக்கிறது என்பது முக்கியமாக இருக்கிறது. நமக்கு வேதம் அறிந்திருந்தால் மட்டுமே நமக்கு இந்த காரியங்களை பகுத்தறிய முடியும். யாரிடத்திலிருந்து நாங்கள் காரியங்களை பெற்றுக்கொள்வோம். ஆகையால் அதிகமாக நாங்கள் வேதத்தை வாசித்து தியானித்து கர்த்தருடைய இருதயத்தை, கர்த்தருடைய சித்தங்களை நமக்கு நம்ம அது நமக்கு தெரிந்திருந்தது என்று சொன்னால் நாங்கள் பெற்றுக்கொள்கிற காரியங்கள் யாரிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று நாங்களே அதை ஊகி அதாவது அறிந்து கொள்ள முடியும், விளங்கிக் கொள்ள முடியும். தென் அதற்கு பிறகு ஆண்டவரிடத்திலிருந்து பெறுகிற காரியங்களை மட்டும் நாங்கள் பெற்றுக்கொண்டு அதை பேச முடியும், அந்த காரியங்களை செய்ய முடியும். ஆகையால் அதிகமாக நாங்கள் வேதத்தை வாசித்து தியானித்து ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது ஆண்டு காரியங்களை பார்த்து பேதுருவை போல ரெண்டு இடமும் நாங்கள் ரெண்டு இடத்திலும் காரியங்களை பற்றி பேசாதபடி ஆண்டவரிடத்திலிருந்து காரியங்களை பற்றி பேசும்படியாக பெற்று பேசும்படியாக ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகள் அனைவரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.